வணக்கம் பைபிளை முழுவதுமாக வாசிக்கும் நம் லட்சிய பயணத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன் இன்று நாம் தொடக்க நூலில் நாற்பத்தி நான்காவது அதிகாரத்தை வாசிக்க இருக்கிறோம் இதுவரை நாம் மொத்த நூல்களில் மூன்று புள்ளி அறுபத்தி ஒன்று சதவீதம் நூல்களை வாசித்து முடித்து விட்டோம் இன்னும் சில நூல்களை முடித்தால் நம் பயணம் வெற்றிகரமாகும் இன்றைய வாசிப்பின் மூலம் அந்த இலக்கை இன்னும் முன்னோக்கி நகர்த்துவோம் வாங்க தொடங்குவோம் காணாமற் போன வெள்ளிக்கோப்பை பின்னர் யோசேப்பு தம் வீட்டு மேற்பார்வையாளனை நோக்கி அவர்களுடைய கோணிப்பைகளில் அவர்கள் தூக்கிச் செல்லும் அளவு தானியம் நிரப்பி அவனவன் பணத்தை பையின் வாயில் வைத்து கட்டிவிடு இளையவனது கோணிப்பை வாயில் எனது வெள்ளிக்கோப்பையையும் தானியத்துக்கு அவன் கொடுத்த பணத்தையும் வைத்து கட்டிவிடு என்று கட்டளையிட்டார் யோசேப்பு சொன்னவாறே அவனும் செய்தான் காலையில் கதிரவன் உதித்ததும் அவர்கள் தங்கள் கழுதைகளோடு அனுப்பி வைக்கப்பட்டனர் அவர்கள் நகரை விட்டு சிறிது தூரம் போயிருப்பர் அப்பொழுது யோசேப்பு தம் வீட்டு மேற்பார்வையாளனை நோக்கி நீ எழுந்து அம்மனிதர்களை துரத்தி பிடித்து நன்மைக்கு கைமாறாக நீங்கள் தீமை செய்வது ஏன் இது என் தலைவர் பருக பயன்படுத்துவதல்லவா இது அவர் குறிபார்க்க பயன்படுத்துவதல்லவா நீங்கள் செய்தது மிக பெரும் மோசடி என்று சொல்வாய் என்றார் அவனும் அவர்களை விரட்டி பிடித்து இந்த வார்த்தைகளை அவர்களுக்கு சொன்னான் அதற்கு அவர்கள் அவனிடம் ஐயா தாங்கள் இப்படி பேசுவதேன் உம் அடியார்களாகிய நாங்கள் இத்தகைய முறையற்ற செயலை செய்திருப்போமா நாங்கள் கோணிப்பைகளின் வாயில் கண்ட பணத்தை கூட காணான் நின்று உம்மிடம் திரும்ப கொண்டு வந்தோம் அல்லவா அப்படி இருக்க நாங்கள் உம் தலைவர் வீட்டில் தங்கமாவது வெள்ளியாவது திருடி கொண்டு போவோமா உம் அடியார்களாகிய எம்முள் எவனிடமாவது அது காணப்பட்டால் அவன் செத்தொழியட்டும் நாங்களும் எங்கள் தலைவருக்கு அடிமைகள் ஆவோம் என்று பதில் சொன்னார்கள் அது கேட்டு அவன் நன்று நன்று உங்கள் சொற்களின்படி ஆகட்டும் அது எவனிடம் அகப்படுமோ அவன் எனக்கு அடிமையாக இருப்பான் மற்றவர்கள் இருப்பீர்கள் என்று அவர்களுக்கு சொன்னான் அப்பொழுது அவர்கள் விரைந்து கோணிப்பைகளை தரையில் இறக்கி வைத்தார்கள் ஒவ்வொருவனும் தன் கோணிப்பையை திறந்தான் மூத்தவன் முதல் இளையவன் வரை அவன் சோதித்தபோது போது அந்த கோப்பை பெண்யமின் பையில் காணப்பட்டது அப்பொழுது அவர்கள் தங்கள் ஆடைகளை கிழித்துக் கொண்டு கழுதைகளின் மேல் சுமையை ஏற்றி நகருக்கு திரும்பி வந்தனர் அதுவரை யோசேப்பு அங்கேதான் இருந்தார் யூதா தம் சகோதரருடன் வந்து சேர்ந்தார் அவர்கள் அவருக்கு முன் தரையில் வீழ்ந்து வணங்கினர் யோசேப்பு அவர்களை நோக்கி நீங்கள் என்ன இப்படி செய்துவிட்டீர்கள் குறிபார்ப்பதில் என்னைப் போன்றவர் எவருமிலர் என்பது உங்களுக்குத் தெரியாதா என்று வினவினார் அதற்கு யூதா என் தலைவராகிய தங்களிடம் நாங்கள் என்ன சொல்வோம் என்னதான் பேசுவோம் எங்கள் மாசின்மையை எப்படி நாங்கள் எண்பிக்க முடியும் கடவுளே உம் அடியார்களின் தீச்செயலை கண்டுபிடித்தார் இதோ நாங்களும் எவனிடம் கோப்பை கண்டுபிடிக்கப்பட்டதோ அவனும் தங்களுக்கு அடிமைகளாவோம் என்று சொன்னார் அது கேட்டு யோசேப்பு அத்தகைய முறையற்ற செயலை நான் செய்ய மாட்டேன் கோப்பை எவனிடம் அகப்பட்டதோ அவன் மட்டும் எனக்கு அடிமையாக இருப்பான் மற்றவர்கள் உங்கள் தந்தையிடம் நலமாக செல்லுங்கள் என்றார் யூதா பெண்யுக்காக பரிந்து பேசுதல் யூதா அவர் அருகில் வந்து என் தலைவரே அடியேன் ஒரு வார்த்தை கூற அனுமதித்தாரும் என் தலைவரே செவிசாய்தருளும் உம் அடியான் மீது சினம் கொள்ள வேண்டாம் நீர் பார்வோனுக்கு இணையானவர் என் தலைவராகிய தாங்கள் உம் பணியாளர்களாகிய எங்களிடம் உங்களுக்கு தந்தையோ சகோதரனோ உண்டா என்று கேட்டீர்கள் அதற்கு நாங்கள் எங்களுக்கு வயது முதிர்ந்த தந்தையும் முதிர்ந்த வயதில் அவருக்கு பிறந்த ஓர் இளைய சகோதரனும் உள்ளனர் அவனுடைய சகோதரன் இறந்துவிட்டான் அவன் தாயின் பிள்ளைகளில் அவன் ஒருவனே இருப்பதால் தந்தை அவன் மேல் அதிக அன்பு கொண்டிருக்கிறார் என்று தலைவராகிய தங்களுக்குச் சொன்னோம் அப்பொழுது தாங்கள் அவனை என்னிடம் அழைத்து வாருங்கள் நான் அவனை நேரில் பார்க்க வேண்டும் என்று உம் அடியார்களுக்கு சொன்னீர்கள் நாங்கள் அந்த இளைஞன் தன் தந்தையை விட்டு பிரிய இயலாது பிரிந்தால் அவர் இறந்து போவார் என்று தலைவராகிய தங்களிடம் சொன்னோம் அதற்கு தாங்கள் உங்கள் இளைய சகோதரன் உங்களோடு வராவிட்டால் என் முகத்தில் விழிக்க வேண்டாம் என்று உம் அடியார்களுக்குச் சொன்னீர்கள் உம் பணியாளராகிய எங்கள் தந்தையிடம் திரும்பியவுடன் என் தலைவராகிய தாங்கள் சொல்லியவற்றை அவரிடம் எடுத்துரைத்தோம் பிறகு எங்கள் தந்தை நீங்கள் திரும்பி போய் நமக்கு கொஞ்சம் உணவுப் பொருள் வாங்கி வாருங்கள் என்றார் நாங்கள் எங்களால் போக இயலாது எங்கள் இளைய சகோதரன் எங்களோடு சேர்ந்து வந்தால் மட்டுமே புறப்படுவோம் வராவிட்டால் இவன் இல்லாமல் நாங்கள் அவர் முகத்தில் விழிக்க மாட்டோம் என்றோம் உம் பணியாளராகிய எங்கள் தந்தை எங்களிடம் என் மனைவி எனக்கு இரு பிள்ளைகளையே பெற்றெடுத்தாள் என்று உங்களுக்கு தெரியும் ஒருவன் என்னை பிரிந்து வெளியே சென்றான் அவன் ஒரு கொடிய விலங்கால் பீறி கிழிக்கப்பட்டான் என்று நினைத்துக் கொண்டேன் ஏனெனில் இதுவரை அவனை காணவில்லை இப்பொழுது நீங்கள் இவனையும் என்னிடமிருந்து பிரிக்கிறீர்கள் இவனுக்கு ஏதாவது ஆபத்து நேரிட்டால் நரைத்த முடியுள்ள என்னை துயருக்குள்ளாகி பாதாளத்திற்குள் இறங்கச் செய்வீர்கள் என்றார் ஆகையால் உம் பணியாளராகிய என் தந்தையிடம் நான் செல்லும் போது அவர் உயிருக்கு உயிராக இருக்கும் இந்த இளைஞன் எங்களோடு இல்லையெனில் இளைஞன் இல்லை என்று கண்டு அவர் உடனே இறந்து போவார் உம் பணியாளர்களாகிய நாங்கள் நரைத்த முடியுள்ள உம் ஊழியரான எங்கள் தந்தையை துயருக்குள்ளாக்கி பாதாளத்திற்குள் இறங்கச் செய்தவர்கள் ஆவோம் எம் தந்தையிடம் இளைஞனின் பாதுகாப்புக்கு உம் அடியான் பொறுப்பேற்றிருக்கிறேன் ஏனெனில் என் தந்தையே அவனை நான் திரும்ப கூட்டி வராவிட்டால் உம் முன்னிலையில் அப்படி என்னாலும் என்னையே சாரும் என்றேன் ஆகையால் இப்பொழுது இளைஞனுக்கு பதிலாய் அடியேனை உமக்கு அடிமையாக்கியருளும் இளைஞனையோ அவன் சகோதரர்களோடு சேர்ந்து போகவிடும் முப்பத்து நான்கு இளைஞன் என்னோடு இல்லாவிடில் எப்படி என் தந்தையிடம் நான் திரும்புவேன் என் தந்தைக்கு நேரிடவிருக்கும் துன்பத்தை எப்படி நான் பார்த்து கொண்டிருப்பேன் என்றார் நாம் ஆயிரத்து நூற்று எண்பத்து ஒன்பது அதிகாரங்களில் நாற்பத்து நான்கு அதிகாரங்களை நிறைவு செய்து விட்டோம் இன்னும் சில அதிகாரங்களை வாசித்தால் முழு பைபிளையும் முடித்து விடுவோம் நாளை அடுத்த அதிகாரத்தை பார்க்க சந்திப்போம் நாள்தோறும் இந்த பயணத்தில் நீங்களும் பங்கேற்றால் பைபிளை முழுமையாக வாசித்து முடிப்போம் இது நம் வாழ்க்கையிலும் ஆன்மாவிலும் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் இந்த பயணம் உங்களுக்கு நம்பிக்கையையும் சமாதானத்தையும் கொடுத்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும் சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்க வேண்டாம் பகிர்ந்து மற்றவர்களையும் இந்த பயணத்தில் சேருங்கள் நாளை மறக்காமல் வாருங்கள்